ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே இன்று ஒரு அருமையான நெகிழ வைக்கும் அற்புத பதிவு என்றே கூறலாம் இந்த நெகிழ வைக்கும் அற்புத பதிவிற்கான சொந்தக்காரர் கூறுவதாக இப்பதிவு அமைந்துள்ளது அதை உள்வாங்கி இப்பதிவினை கேட்டால் உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய செய்தி புலப்படும் இந்த நெகிழ வைக்கும் அற்புத பதிவிற்கு அவர் இட்ட தலைப்பு கைகள் சொன்ன கதை இப்பொழுது அவர் நெகிழ வைத்த அந்த அற்புத பதிவிற்கு செல்லலாம் சில வருடங்களுக்கு முன்பு வெலிங்டனில் உள்ள ராணுவ அதிகாரி ஒருவரின் வீட்டிற்கு சென்று இருந்தேன் அவரது வரவேற்பறையில் இரண்டு கைகளின் புகைப்படம் யாரோ ஒரு புனிதரின் கைகளாக இருக்கக்கூடும் என்று நினைத்து அதை பற்றி கேட்கவே இல்லை அவரோடு காரில் பயணம் செய்யும்போது அதே போன்ற கைகளின் புகைப்படத்தை மறுபடியும் பார்த்தேன் ஆவலில் அது யாருடைய கைகள் என்று கேட்டேன் அவர் புகைப்படத்தை கையில் எடுத்து பார்க்கும்படியாகச் சொன்னார் புகைப்படத்தை அருகில் தொட்டுப் பார்த்தபோது அது வயதான ஒரு பெண்ணின் கைகள் என்பதை கண்டுகொண்டேன் முதுமையின் ரேகை படிந்த நீண்ட விரல்கள் நகங்கள் சுத்தமாக வெட்டப்பட்டு இருக்கின்றன நரம்புகள் புடைத்து தெரிகின்றன யாராக இருக்கும் என்று மனது ஏதேதோ துறவிகளை ஞானிகளை நினைவுபடுத்தி கொண்டே இருந்தது அவர் அந்த கைகளை பெருமூச்சுடன் பார்த்து ஆதங்கமான குரலில் அது என் அம்மாவின் கைகள் என்று சொன்னார் ஆச்சரியமாக இருந்தது எதற்காக அம்மாவின் கைகளை மட்டும் புகைப்படமாக வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன் அந்த கைகள்தான் என்னை வளர்த்தன என் நினைவில் எப்போதுமே அம்மாவின் கைகள்தான் இருக்கின்றன அம்மாவின் முகத்தை விட அந்த கைகளை காணும்போதுதான் நான் அதிகம் நெகிழ்ந்து போகிறேன் அம்மா இறப்பதற்கு சில மணி நேரம் முன்பாக இந்த புகைப்படத்தை எடுத்தேன் இந்த கைகள் இப்போது உலகில் இல்லை ஆனால் இதே கைகளால் வளர்க்கப்பட்டவன் உங்கள் முன்னால் உட்கார்ந்திருக்கிறேன் என் அம்மா எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து ஓய்வு எடுத்ததே இல்லை அப்பா பொறுப்பற்ற முறையில் இருந்தாலும் அம்மாதான் எங்களை வளர்த்தார் நாங்கள் மூன்று பிள்ளைகள் அம்மா படிக்காதவர் ஒரு டாக்டரின் வீட்டில் பணிப்பெண்ணாக வேலைக்கு சேர்ந்தார் அப்பாவும் எங்களை விட்டு நீங்கினார் பகல் முழுவதும் அவர்கள் வீட்டினை சுத்தம் செய்வது பாத்திரம் கழுவுவது துணி துவைப்பது நாய்களை பராமரிப்பது போன்ற வேலைகள் அவர்களுக்கு தினமும் இருக்கும் மாலையில் இன்னும் இரண்டு வீடுகள் கூடுதலாக அங்கும் அதேபோல் சுத்தம் செய்யும் வேலைதான் என் அம்மாவுக்கு எத்தனை ஆயிரம் பாத்திரங்களை அம்மாவின் கைகள் விலக்கி சுத்தம் செய்து இருக்கும் என்று நினைத்துப் பார்க்கவே மனது கஷ்டமாக இருக்கிறது இரவு வீடு திரும்பிய பிறகு சமைத்து எங்களை சாப்பிட வைத்து உரங்கள் செய்துவிட்டு அதன் பின்னும் அம்மா இருட்டிலேயே கிணற்றில் தண்ணீர் இறைத்து கொண்டு இருப்பார்கள் சமையல் அறையில்தான் உறக்கம் அப்போதும் கைகள் அசைந்தபடியேதான் இருக்கும் எங்கள் மூவரையும் பள்ளிக்கூடம் அழைத்துப் போகையில் யார் அம்மாவின் கைகளை பிடித்துக்கொண்டு கொண்டு நடப்பது என்பதில் போட்டியே இருக்கும் அந்த கைகளை பிடித்துக்கொள்வதில் கொள்வதில் அப்படி ஒரு நெருக்கம் இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கை கிடைக்கும் அதுபோலவே உடல் நலம் இல்லாத நாட்களில் அம்மாவின் கைகள் மாறி மாறி நெற்றியை தடவியபடியே இருக்கும் அம்மா நிதானமாக சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை தனது சகல சிரமங்களையும் அம்மா தன் கைகளின் வழியை முறியடித்து எங்களை வளர்த்தபடியே இருந்தார் மருத்துவரின் வீட்டில் அம்மா ஒரு நாள் ஊறுகாய் ஜாடியை விட்டார் என்று அடி வாங்குவதை நான் பார்த்தேன் அம்மாவின் கன்னத்தில் மருத்துவரின் மனைவி மாறி மாறி அறைந்து கொண்டு இருந்ததையும் நான் பார்த்தேன் அம்மா அப்பொழுதும் அழவே இல்லை ஆனால் நாங்கள் பார்த்து கொண்டு இருப்பதை தாங்க முடியாமல் விடுவிடுவென எங்களை இழுத்து கொண்டு அந்த வீட்டிலிருந்து வெளியேறினாள் வழியில் பேசவே இல்லை அம்மாவை எந்த கைகளும் ஆறுதல் படுத்தவோ அணைத்து கொள்ளவோ இல்லை அவள் கடவுள் மீது கூட அதிக நம்பிக்கை கொண்டு இருந்தாள் என்று தோன்றவும் இல்லை வீட்டில் சாமி கும்பிடவோ கோயிலுக்கு போய் வழிபடவோ அதிக ஈடுபாடு காட்டியதே இல்லை வேலை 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 அது மட்டுமே தன் பிள்ளைகளை முன்னேற்றும் என்று அலுப்பின்றி இயங்கிக் கொண்டிருந்தார் சிறு வயதில் அந்த கைகளின் முக்கியத்துவத்தை நான் புரிந்து கொள்ளவே இல்லை ஆசையாக சமைத்து தந்த உணவை பிடிக்கவில்லை என்று தூக்கி வீசியிருக்கிறேன் எத்தனையோ நாள் கஷ்டப்பட்டு பள்ளியில் இடம் வாங்கி தந்தபோது படிக்க பிடிக்கவில்லை என்று போகாமலும் இருந்திருக்கிறேன் கை செலவுக்கு தந்த காசு போதவில்லை என்று அம்மாவுக்கு தெரியாமல் வீட்டில் திருடியும் இருக்கிறேன் மற்ற சிறுவர்களைப் போல சைக்கிள் வாங்கி தரமாட்டேன் என்கிறாளே என்று கடுமையான வசைகளால் திட்டியும் இருக்கிறேன் அம்மா எதற்கும் கோபித்துக் கொண்டதே இல்லை அம்மா கஷ்டப்படுகிறாள் என்று தெரிந்தபோதும் யார் அவளை இப்படி கஷ்டப்பட சொன்னது என்றுதான் அந்த நாளில் எனக்கு தோன்றியது கல்லூரி வயதில் நண்பர்களோடு சேர்ந்து சுற்றவும் புதுப்புது ஆடைகள் வாங்கவும் இப்படி தகாத பல செயல்களில் ஈடுபட்டபோதும் அம்மா என்னை கோபித்து கொள்ளவே இல்லை எத்தனையோ பொய்கள் சொல்லியிருக்கிறேன் என் அண்ணனும் தங்கையும் கூட இப்படித்தான் செய்திருக்கிறார்கள் ஆனால் அம்மா அதற்காக எவரையும் கோபித்து கொள்ளவே இல்லை கல்லூரி இறுதியாண்டில் மஞ்சள் காமாலை நோய் வந்து நோயாளியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார் அம்மா அப்போதுதான் அவர் எங்களை எவ்வளவு அக்கறையோடு ஆதரவோடு காப்பாற்றி வந்திருக்கிறார் என்று புரிந்தது அதன் பிறகு என்னை திருத்திக் கொண்டு தீவிரமாக படிக்க துவங்கி ராணுவத்தில் வேலைக்கு சேர்ந்து கடுமையாக உழைத்து பதவி உயர்வு பெற்றேன் அம்மாவை என்னுடனே வைத்துக்கொண்டேன் நான் சம்பாதிக்க துவங்கிய அம்மா ஒருபோதும் எதையும் என்னிடம் கேட்டதே இல்லை நானாக அவருக்கு எதையாவது வாங்கித்தர வேண்டும் என்று நினைத்து தங்க வலையில் வாங்கி தருகிறேன் என்று அழைத்து போனேன் முதிய வயதில் அம்மா மிகுந்த கூச்சத்துடன் எனக்கு ஒரே ஒரு வாட்ச் வேண்டும் என்றார் சின்ன வயதில் வாட்ச் கட்டிக்கொண்டு வேலைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் ஆனால் அது நடக்கவே இல்லை அதன் பிறகு எனக்குள் இருந்த கடிகாரம் ஓடு ஓடு என்று என்னை விரட்டத் துவங்கியது அலாரம் இல்லாமலே எழுந்து கொள்ள பழகிவிட்டேன் இப்போது வயதாகிவிட்டது சில நாட்கள் என்னை அறியாமல் ஆறு மணி வரை உறங்கி விடுகிறேன் இரவு உணவை ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு விடுகிறேன் ஒரு வாட்ச் வாங்கி தருவாயா என்று கேட்டார் என் அம்மா அம்மா விரும்பியபடி ஒரு வாட்ச் வாங்கி தந்தேன் ஒரு பள்ளி சிறுமியைப் போல் அதை ஆசையாக அம்மா எல்லோரிடமும் காட்டினாள் அதை அணிந்து கொள்வதில் அம்மா காட்டிய ஆர்வம் என்னை நெகிழ்வூட்டியது அதன் பிறகு அம்மா நான் திருமணம் செய்து டெல்லி பெங்களூரு என்று வேலையாக அலைந்தபோது கூடவே இருந்தார் டெல்லியில் எதிர்பாராத நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார் நான் கூடவே இருந்தேன் நாங்கள் ஏமாற்றிய போது எல்லாம் ஏன் அம்மா எங்களை ஒரு வார்த்தை கூட திட்டவே இல்லை என்று நான் அன்று கேட்டேன் அம்மா அதற்காக நான் எவ்வளவு அழுதிருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியாது ஆனால் அன்று நான் கோபப்பட்டு இருந்தால் என் பிள்ளைகள் என்னை விட்டு போயிருப்பார்கள் என்று சொல்லி தன் கையை என்னுடன் சேர்த்து வைத்து கொண்டார் அப்போதுதான் அந்த முதிய கைகளை பார்த்தேன் அது எவ்வளவு உழைத்திருக்கிறது என்று என்னால் உணர முடிந்தது எவ்வளவு தூய்மைப்படுத்தி இருக்கிறது எவ்வளவு அன்பை பகிர்ந்து தந்திருக்கிறது அதை ஒரு புகைப்படம் எடுத்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது பிறகு ஒரு நாள் எனது கேமராவை எடுத்து வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டேன் என்று அம்மா என்னோடு இல்லை ஆனால் இந்த கைகள் என்னை வழிநடத்துகின்றன ஒவ்வொரு நாளும் நான் எப்படி வளர்க்கப்பட்டேன் என்பதை இந்த கைகள் நினைவுபடுத்துகின்றன இதை வணங்குவதை தவிர வேறு நான் என்ன செய்துவிட முடியும் என்றார் அந்த ராணுவ வீரர் ராணுவ அதிகாரியினுடைய முகம் தெரியாத அந்த தாயின் கைகளை நானும் தொட்டு வணங்கினேன் அந்த கைகள் யாரோ ஒருவரின் தாயின் கைகள் மட்டுமில்லை உலகெங்கும் உழைத்து ஓய்ந்து போன தாயின் கைகள் இந்த தாயின் கைகள் யாவும் ஒன்று போலத்தான் இருக்கின்றன அவை எதையும் யாசிக்கவில்லை அனைத்து கொள்ளவும் ஆதரவு தரவும் அன்பு காட்டவுமே நீளுகின்றன அதை நாம் புறந்தள்ளிப் போயிருக்கிறோம் அலட்சியமாகத் தவிர்த்து இருக்கிறோம் இலக்கு இல்லாத எனது பயணத்தில் யார் யார் வீடுகளிலோ தங்கியிருக்கிறேன் சாப்பிட்டு இருக்கிறேன் எனது உடைகளை துவைத்து வாங்கி அணிந்து இருக்கிறேன் அந்த கைகளுக்கு நான் என்ன நன்றி செய்து இருக்கிறேன் ஒரு நிமிடம் என் மனம் அத்தனை கைகளையும் வணங்கி தீராத நன்றி சொன்னது கை விரல்களுக்கு இடையில் இடைவெளி இருப்பது இன்னொரு கைகள் நம்மோடு சேர்ந்து கொள்ளத்தான் என்று எங்கோ படித்தேன் அதை நிறைய நேரங்களில் நாம் உணர்வதே இல்லை நம்மீது அன்பு காட்டும் கைகளுக்கு நாம் என்ன செய்யப் போகிறோம் முடிவு நம்மிடமே இருக்கிறது அதுதான் அம்மா இந்த பகிர்வு ஒருவரின் அனுபவ பகிர்வு இதனை படிக்கும்பொழுது எனக்குள் ஏற்பட்ட ஒரு உணர்வு அதை சொல்லில் அடங்காது இந்த பதிவை நான் இன்று வழங்க காரணம் மகளிர் தினம் அம்மா என்ற ஒரு ஆகம சொல் இந்த உலகில் இல்லை என்றால் எந்த உயிர்களும் இல்லை இந்த ஆகம சொல்லான அம்மா என்ற ஒரு ஒற்றை சொல் உயிர் உள்ளவரை உங்களுடன் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை வழங்குகிறேன் நன்றி